தாராபுரம் அருகே சேலம் மற்றும் ஈரோட்டைச் சேர்ந்தவர்கள் பழனிக்கு சென்று வரும் போதும் இரு காரும் நேருக்கு நேர் மோதி 10 பேர் படுகாயம். கோவை மருத்துவமனையில் சிகிச்சை, உறவினர்கள் சோகம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே சேலத்தைச் சேர்ந்த 7 பேர் ஒரே காரிலும், ஈரோடைச் சேர்ந்த சொகுசு காரில் 3 பேரும் பழனி முருகன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த திருநீலகண்டன், மேகலா, பிரதீபா பழனி செல்லும் வழியில் தாராபுரத்தை அடுத்த காட்டம்பட்டி பிரிவு என்ற இடத்தில் சேலத்தைச் சேர்ந்த சூர்யா, ராஜா இருவரும் சகோதரர்கள் மற்றும் சிவா கார்த்தி என்கிற தேவராஜ், பிரசாந்த், ஓட்டுநர் சந்தோஷ், நேபாளி மெய்யரசு ஒரே காரில் 7 பேர் அதே கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு தாராபுரம் வழியாக சேலம் செல்லும் வழியில் காட்டம்பட்டி என்ற இடத்தில் கார் கட்டுப்பாட்டை இழந்து நேருக்கு நேர் சொகுசு கார் மீது மோதியது. மோதியதில் காரில் இருந்த அனைவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது பயங்கர சத்தத்துடன் இரு காரும் நேருக்கு நேர் மோதியது. சத்தம் கேட்டவுடன் அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் அலங்கியம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து படுகாயமடைந்தவர்களை மீட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் 3க்கும் மேற்பட்டோர் பலத்த காயங்களுடன் கோவை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பழனி முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய மற்றும் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வந்தவர்களும் இரு காரும் நேருக்கு நேர் மோதலில் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
பிரபா. பிரதீபா.